அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்க முடியாதவர்கள் வேறு எந்தெந்த பொருட்களை வாங்கினால் அதிர்ஷ்டம் தேடி வரும் என்பதனை பற்றி விரிவாக இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. குபேரர் மகாலட்சுமியின் அருளை பெற்று செல்வத்திற்கு பொறுப்பாளரான தினம். குசேலருக்கு செல்வத்தை பாண்டவர்களுக்கு அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரத்தையும் கண்ணன் அருளிய தினம். பரசுராமர் அவதரித்த தினம் என பலவிதமான சிறப்புகளை கொண்ட நாள் அட்சய திருதியை நாளாகும். அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக அட்சய திருதியை நாள் கருதப்படுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் காரியங்கள் பெருகிக்கொண்டே போகும் என்பதால் இந்த நாளில் தங்கம் வாங்குவது வழக்கமாக இருந்து வருகிறது. பொருளாதார நிலை உள்ளிட்ட பல காரணங்களால் அட்சய திருதியை நாளில் அனைவராலும் தங்கம் வாங்க முடியாது. ஆனால் மகாலட்சுமியின் அருளை இந்த நாளில் பெற வேண்டும் என்ற விருப்பம் அனைவருக்கும் இருக்கும். இப்படி மகாலட்சுமியின் அருள் நமக்கு கிடைக்க தங்கம் தவிர வேறு என்னென்ன பொருட்களை அட்சய திருதியை நாளில் வாங்குவது சிறப்பானதாக இருக்கும் என தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டு அட்சய திருதியை மே 10ஆம் தேதி வருகிறது. இந்த ஆண்டு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் ரோகிணி நட்சத்திரத்துடன் சுகர்ம யோகமும் இணைந்து வருகிறது. ஜோதிட ரீதியாகவும் இந்த நாளில் பல சுபகிரகங்கள் பலவும் ஒன்று கூடிய மங்கள யோகங்களை வழங்க உள்ளன. அதனால் இந்த நாளில் தவறவிடக்கூடாத மிக முக்கியமான நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் தங்கம் வெள்ளி மட்டும்தான் வாங்க வேண்டும் என்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இந்த நாளில் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு சில முக்கியமான மங்கள பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்தால் அடுத்த ஆண்டு அட்சய திருதியை நாளுக்குள் தங்கம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் அளவிற்கு மகாலட்சுமி நமக்கு அருள் செய்வாள் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை அன்று வாங்க வேண்டிய பொருட்கள்: அரிசி, பச்சரிசி, பார்லி அரிசி ஆகியவற்றை இந்த நாளில் வாங்கி வீட்டில் வைப்பது மிகவும் மங்களகரமானதாகும். பச்சரிசி வாங்காவிட்டாலும் வீட்டிற்கு சமையலுக்கு பயன்படுத்தும் அரிசியை கொஞ்சமாவது வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். அடுத்தது சோழி. சோழி சிறிதளவு வாங்கி வந்து மகாலட்சுமியின் படத்திற்கு அருகே மகாலட்சுமியின் பாதத்திற்கு கீழ் வைத்து வழிபட வேண்டும். அடுத்த நாள் ஒரு சிவப்பு துணியில் அந்த சோழிகளை முடிந்து பத்திரமாக பூஜை அறையில் அல்லது பீரோவில் வைக்கலாம். இதனால் வீட்டில் பொருளாதார நிலையும் செல்வ வளமும் உயர்ந்து கொண்டே இருக்கும். மண்பானை. அட்சய திருதியை நாளில் தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவர்கள் மண்ணால் செய்த பானை அல்லது மண்ணால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை வீட்டில் வாங்கி வந்து வைத்தால் மகாலட்சுமியின் மனம் மகிழ்ந்து அந்த வீட்டில் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பல மடங்காக பெருக வைப்பாள் என்பது ஒரு நம்பிக்கை.
லட்சுமியின் அருளை தரும் பொருட்கள். வலம்புரி சங்கு அனைவருக்குமே தெரியும். சங்கு மகாலட்சுமி, பெருமாள், சிவபெருமானுக்கு உரிய மங்கள பொருள் என்று. அதிலும் வலம்புரி சங்கு மிகவும் அபூர்வமானதாகும். மகாலட்சுமியின் அம்சமானதாகவும் இருக்கும். அக்ஷய திருதியை அன்று வலம்புரி சங்கினை வாங்கி வந்து பெருமாளின் பாதத்திற்கு அருகில் வைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த சங்கிற்கு அபிஷேகம் பூஜைகள் செய்து வழிபட்டால் வாழ்வில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் பெருகிக் கொண்டே இருக்கும். அடுத்தது உப்பு. உப்பு மிக முக்கியமான மங்கள பொருளாகும். அனைத்து மங்கள நிகழ்ச்சிக்கும் முதலில் வாங்கி வைக்கும் பொருள் உப்புத்தான். மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றியவள் என்பதால் அவளின் அருளை பெறுவதற்கு வீட்டில் உப்பு வாங்கி வைக்கலாம். அடுத்தது மஞ்சள். மஞ்சள் கிழங்கு அல்லது மஞ்சள் பொடி, மஞ்சள் கயிறு ஆகியவற்றை வீட்டில் வாங்கி வைத்து வழிபடுவதன் மூலம் மகாலட்சுமியின் அருளை பெறலாம். இன்றைய பதிவில் அக்ஷய திருதியை நாளில் தங்கம் வாங்க முடியாதவர்கள் வேறு எந்தெந்த பொருட்களை வாங்கினால் அதிர்ஷ்டம் தேடி வரும் என்பதனை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த தகவலோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு ommuruganthunai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.